ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரிவா மகிமை அனுபவங்களில் வேதமூர்த்தி அப்படிங்கிற ஒரு ஸ்காலர், சென்னையில் அடையாறில் இருந்தவர், அவருக்கு ஏற்பட்ட ஒரு அனுபவத்தை பார்த்துட்டுருக்கோம். அவருக்கு ஹிந்துவில் ஒரு கட்டுரை எழுதி ஐநூறு ரூபா சன்மானம் வந்தது. பிரதோஷ மாமா ஒரு ரூபா காசு எடுத்து இந்த ஐநூற்றி ஒரு ரூபாயை ஒரு ரூபா காயினாக வச்சுட்டு பெரியவாளுக்கு பாத காணிக்கை செலுத்தலான்னு சொல்லியிருக்கா. இவர் ரெண்டு பேரும் மடத்துக்கு வந்துட்டா. விடிகாலத்தால் விஸ்வரூப தரிசனத்துக்காக பக்தர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். பெரியவா மேனாவில் இருக்க, பல்லக்கில் இருக்க, பல்லக்கோட திரை போட்டிருக்கு, மூடி இருக்கு. பல்லக்கு திறந்தாச்சுன்னா மகாபெரிவாளுடைய தரிசனம் எல்லாம் காத்துட்டு இருக்கா. அன்னைக்கு பெரியவாளுக்கு கைங்கரியம்ன்றது வேதமூர்த்தி, பிரம்மஸ்ரீ வேதமூர்த்தி மாமா. அந்த மாமா கிட்ட போய் சொல்றார், பிரதோஷ மாமா சொல்றார், வேதமூர்த்தி வந்திருக்கான் சென்னையிலேருந்து, பெரியவாளுக்கு பாத காணிக்க பண்ணணும், காசெல்லாம் கொண்டு வந்திருக்கான், பாத காணிக்க பண்ணணும், பெரியவாள்கிட்ட தெரியப்படுத்துங்கோ அப்படிங்கிற சொல்லணும் இல்லையா? இந்த வேதபுரி மாமா என்ன பண்றார், பெரியவா கிட்ட போயிட்டு பல்லக்குக்கு வெளியில ஸ்கிரீன் போட்டிருக்கோம், அங்க ரெண்டு சொல்லுவார், அதனால தகவலை சொல்லிட்டார். பெரியவாளுக்கு கன்வே ஆயிடுத்து. வேதமூர்த்தி மாமா பின்னாடி இருக்கார், பிரதோஷ மாமா பின்னாடி இருக்கார், முன்னாடி பக்தர்கள்லாம் இருக்கா. பல்லக்கு திறந்தாச்சுன்னா விஸ்வரூப தரிசனம், எல்லாரும் பெரியவா தரிசனத்துக்காக காத்துன்னு இருக்கா. பெரியவா பல்லக்கில் ஸ்கிரீனை திறக்கிறார், அப்படியே ஸ்கிரீனை விளக்குறார், அப்படியே பார்க்குற, இங்கே இருக்கிற பக்தர்களை பார்க்குற. எவ்வளோ பெரிய அனுகிரகம் பாருங்கோ. அத்தனை பேரும் பெரியவா பெரியவா பெரியவான்னு கன்னத்தில் போட்டுட்டு பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்றா. பெரியவா சொல்றார் வேதம் வேதபுரி மாமா கிட்ட, ஏண்டா பாத காணிக்க பண்ணணும், வேதமூர்த்தி வந்திருக்காருன்னு சொன்னியே, அவர் எங்க அப்படிங்கிற. பெரியவா இங்கே நிற்கிறார், அவரை முன்னாடி வர சொல்லு, பல்லக்கு கிட்ட வர சொல்லு, மேனா கிட்ட வர சொல்லு. மேனா கிட்ட வர்றார். முன்னாடி பெரியவா உட்கார சொல்றார், பல்லக்குக்கு முன்னாடி உட்கார சொல்றார். பெரியவா பல்லக்கில் உட்காந்துருக்கார், கால் மடிச்சுட்டு உள்ள உட்காந்துருக்கார். இவர் உட்கார்ந்த உடனே பெரியவா தன்னுடைய ரெண்டு திருப்பாதங்களை இந்த கால் எடுத்து அப்படியே வெளியில வைக்கிறார், பல்லக்குக்கு வெளியில கீழே தரையில வைக்கிறார்.
முன்னாடி வேதமூர்த்தி உட்காந்துருக்க ஐநூற்றி ஒரு காயினை வச்சிருக்கு. இந்த காயெல்லாம் சுத்தம் பண்ணியாச்சு, ஒரு ஜலத்தில் போட்டு இதுக்கும் நம்ம எல்லாம் காயெல்லாம் அப்படியே கடையில் வாங்கினதெல்லாம் பண்ணக்கூடாது, எல்லாம் சுத்தியெல்லாம் பண்ணிட்டு தான் கொடுக்கணும், கா காணிக்க போடணும். பெரியவாளுடைய திருப்பாதங்களை ஒரு பொருள் தொடுறதுன்னா அது எவ்வளோ பரிசுத்தமாக இருக்கணும் இல்லையா? இந்த காயெல்லாம் கொண்டு வச்சுருக்கேன். ரெண்டு காலையும் பெரியவா வெளியில் வச்சுட்டு ஏதோ பாத காணிக்க பண்ணணும்னு சொன்னியாமே, இப்போ பண்ணு அப்படின்னு காலை வைக்கிறேன். வேதமூர்த்தி மாமாவுக்கு பாருங்க எப்படி ஒரு நினைச்சு பார்க்க முடியாத ஒரு பாக்கியம். பிரதோஷ மாமா அப்படிங்கிற ஒரு ஒரு பெரியவா நிழல் போல வாழ்ந்த ஒரு பக்தருக்கு அவரோட தொடர்பு இல்லை அப்படின்னா இது அவருக்கு கிடைச்சிருக்காது. ஐநூற்றி ஒரு ரூபா கொண்டு போய் மடத்தில் கட்டிட்டு ஒரு ரசீதை வாங்கிட்டு போயிருப்பேன். இதை எப்படி சேர்க்கணும்னு சொல்றார் பாருங்க. ஒரு பாத காணிக்க அந்த மகானுக்கு செலுத்தணும் அப்படின்னு சொல்லி காயின்களா மாற்றி இங்க கொண்டு வந்து உட்காத்தி வச்சிருக்க. ஒரு ஒரு காயினா எடுத்து மகாபெரிவா திருநாமத்தை சொல்லி அவர் மனசுல பிரார்த்தனை பண்ணி அந்த காயினை அப்படி ஒரு என்ன சொல்றது பெரியவா திருப்பாதங்கள்ல ரொம்ப மென்மையாக போடுறார். ஏன்னா ஏற்கனவே சொன்னார் இல்லையா, அந்த காயினை வந்து வேகமாக போடக்கூடாது, மெதுவாக போடணும். பெரியவா பாதங்கள் தாமரை புஷ்பம் மாதிரின்னு சொல்லியிருக்கார் இல்லையா, மெதுவாக ஒரு ஒரு காயினா போடுறார். பிரதோஷ மாமா ஒரு இடத்துல ஒரு இடத்துல நின்று பார்த்துட்டு இருக்கார். இந்த சர்வேஸ்வர சுரூபத்தை, அவருடைய திருப்பாதங்களை, அவருடைய திருவடிகளை நமக்கெல்லாம் இதுதான் சரணாகதிங்கிறது. சரணாகதிக்கு ரொம்ப முக்கியம் என்னன்னா திருப்பாதுகைகள், திருப்பாதங்கள். நமக்கு இதை பாருங்க, லிட்ரலாக பாருங்க, நமக்கெல்லாம் ஏதான ஒரு காரியமாகணும்னா ஒருத்தரோட காலை பிடிக்கணும்னு சொல்கிறோம். அவன் காலை பிடிச்சாதான் அந்த காரியம் ஆகும் அப்படின்னா காலை பிடிக்கிறதுனா அதுக்கு பேர் தான் சரணாகதின்னு பேர். ஒரு மனிதனுடைய காலை பிடிப்பதை விட ஒரு மகானுடைய காலை பின்பற்றினால் நமக்கு எல்லாமே அனுகூலமாக இருக்கும், நமக்கு எல்லாமே சாத்தியமாகும். இங்க சொல்றா பாருங்க, சொல்லி இங்க ஒரு ஒரு காசா போட்டு பெரியவாளுக்கு பாதகாணிக்க பண்ணிட்டு இருக்கார். பெரியவா அப்படியே கண்ணு மூடி ஜபத்திலிருந்து எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட பதினஞ்சு நிமிஷம் ஆச்சாம். பதினஞ்சு நிமிஷம் ஒரு ஒரு காயினா எடுத்து பெரியவாளுக்கு அர்ச்சனை பண்றது மாதிரி கட கட கடன்னு போடுறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலாச்சு. பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலாகி இது பூர்த்தியான உடனே பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ற வேதமூர்த்தி மாமா பிரசாதம் கொடுக்கிறார் மகாபெரியவா.
ஓரத்திலேருந்து பார்க்கிறார். யாரே இதற்கெல்லாம் காரணகர்த்தாவாக விளங்கக்கூடிய பிரதோஷ மாமா ஓரத்திலிருந்து இந்த காட்சியை பார்த்து ஆனந்தப்படுகிறார். எல்லாம் முடிச்ச பிறகு வேதமூர்த்தி மாமா நேர பிரதோஷ மாமாட்ட வந்து அவருடைய ரெண்டு திருக்கரங்களையும் பற்றி தன்னோட கண்ணில் வச்சுட்டு, மாமா எப்பேற்பட்ட ஒரு பாக்கியத்தை எனக்கு இன்னைக்கு கொடுத்துருக்கள், என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியல. பெரியவாளுடைய திருப்பாதங்களுக்கு இன்னைக்கு நான் ஒரு புஷ்பார்ச்சனை செய்வது போல காசுகளால் நான் இன்னைக்கு அர்ச்சனை பண்ணியிருக்கேன், எனக்கு எப்பேற்பட்ட ஒரு பாக்கியத்தை கொடுத்துருக்கேன்னு தேம்பி தேம்பி அழுகிறாராம். அதாவது பக்தியில என்ன வேணும் அப்படின்னா அந்த ஒன்றுபட்ட மனசு நம்மக்கிட்ட இருக்கணும். இந்த மனசு ஊசலாடக்கூடாது. இந்த மனசு வந்து இந்த காசை வச்சுட்டு நம்ம வேற எதாவது வாங்கிக்கலாமோ, புடவை வாங்கிக்கலாமோ, வேஷ்டி வாங்கிக்கலாமோ, ட்ரெஸ்ஸு வாங்கிக்கலாமோ, ஹோட்டலுக்கு போகலாமோ, அது நினைக்காம இந்த காசு அப்படியே இந்த மகானுக்கு கொடுக்கணும்னு இவருக்கு தோணித்து பாருங்க. அங்கே பெரியவ வைக்கிறார், அவரை வரவழைக்கிறார், தன்னோட சன்னதிக்கு வரவழைக்கிறார். பிரதோஷ மாமா மூலமாக தொடர்பு ஏற்பட்டு இந்த காசை நேரடியாக கொடுப்பதை விட பாத காணிக்கை செலுத்துறது அத்தனை உயர்ந்தது அப்படின்னு சொல்லி அந்த திருக்காட்சிகளை பிரதோஷ மாமாவும் தரிசனம் பண்றார். அன்னைக்கு கூட இருக்கிற எத்தனையோ பக்தர்களும் தரிசிக்கிறார்கள். ஒரு தெய்வத்தினுடைய அருள் கிடைக்கிறதும் ஒரு மகானுடைய பரிபூரணமான குருவருள் கிடைக்கிறதும் நம்ம கையில கிடையாது. நாம உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும். இருந்தோன்னா அந்த வாய்ப்பை நமக்கு மகான் நிச்சயமாக கொடுப்பார். அடுத்த நிகழ்வில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.